வணக்கம். இந்த ஒரு வாரமாக இந்த ட்ரெயினில் வந்து அந்த பெண்ணை வந்து கர்ப்பிணி பெண்ணை பலாத்காரம் பண்ணி ட்ரெயினில் இருந்து தள்ளிவிட்டு அவ கரு கலைந்த அந்த சம்பவங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக அந்த பத்திரிகையில் வந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம். இதே மாதிரி ஒரு இன்னொரு நிகழ்ச்சி வந்து மதுரை கிட்ட இதே மாதிரி ட்ரெயினில் வந்து அந்த பெண்மணியை கிட்ட தவறாக நடந்து கொண்டதாக மேலும் ஒரு கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அது மாத்திரம் இல்லாமல் இந்த வேலூர்கிட்ட நடந்த அந்த சம்பவத்தை பார்த்திங்கன்னா, அந்த நபர் வந்து இது முதல் வாட்டி செய்யலை. ஏற்கனவே 2022 இப்படி ஒரு ட்ரெயினில் வந்து இந்த மாதிரி பணம் பறிக்க முயன்று அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த அந்த பெண்ணை வந்து ட்ரெயினில் இருந்து தள்ளி இருக்கார். அதே மாதிரி அடுத்த ஆண்டு என்ன ஆச்சுன்னா, பணம் பறிப்பதற்காக ஒரு பெண்ணை கடத்திக்கிட்டு போய் அவ எதிர்ப்பு தெரிவித்ததால் அவளை கொலை பண்ணி ஜெயிலுக்கு போய் ஜாமீனில் வந்திருக்கார் அப்படின்ற மாதிரி அந்த தகவல் அந்த பேப்பரில் அந்த நியூஸில் இருக்குது. அப்போது இவர் வந்து இதை வந்து ஒரு பணத்தாசையாலேயோ இல்லை ஒரு வாழ்வாதாரத்துக்கோ இல்லை வந்து குடிபோதையிலோ இப்படி செய்திருந்தால் இது திருப்பி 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 ரிப்பீட்டடாக வரக்கூடிய சான்ஸ் இருந்திருக்காது. இது வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வளர்ப்பு சரியாக இருந்தால் இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்காதுன்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. ஆனால் நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, ஒருவருடைய அந்த மரபணுவில் குற்றம் செய்வதற்குரிய அந்த மரபணு ஒன்று இருக்குது. அதை நம்ம கரெக்ட் பண்ணிட்டா அந்த பர்சனை வந்து கரெக்ட் பண்ணிடலாம். அது இது கருவிலையோ இல்லை இளம் வயதுலேயோ அது கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்காக ரிசர்ச்சும் போயிட்டுருக்கு. அந்த ஜீனோம் மேப்பில் வந்து அதை அடையாளப்படுத்தி அந்த ஜீனை கரெக்ட் பண்ணிட்டா இந்த குற்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு இது அப்படின்ற மாதிரி. அது மாத்திரம் இல்லாமல் இப்போது நவீன காலத்தில் பார்த்திங்கன்னா, ஒரு மனிதனுடைய நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்கு இந்த ஏஐ டெக்னாலஜி, இந்த ட்ரோன், இந்த மாதிரி பல நவீன கருவிகள்லாம் வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது இந்த நவீன தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மனிதர்களுடைய தொடர்ச்சியாக அந்த கண்காணித்து அவங்க அடுத்தது என்ன செய்கிறாங்க, எங்கே போகிறாங்க அப்படின்றது நம்ம ஒரு காவல்துறை அதை வந்து செய்தாங்கன்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட குற்றங்கள் வந்து பெருமளவில் குறைந்துடும். அந்த மனிதர்களுக்கும் ஒரு தன்னை யாரோ கவனிக்கிறாங்க, தன்னை யாரோ கண்காணிக்கிறாங்க, நம்ம கண்காண வலையில் அந்த வளையத்தில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி அவங்களுக்கும் தெரிய வந்து இந்த குற்றங்கள் தடுக்கப்படும் அப்படின்றது. ஏன்னா விஞ்ஞானம் வர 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 ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்கும்போது இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு ஏமாத்துறது, சீட் பண்ணுறது, ஃபோர்ஜரி பண்ணுறது இப்படிலாம் இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு மனிதர்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தையே இதில் கொண்டு வரக்கூடாது. கொண்டு வந்தால் இப்படிப்பட்ட குறிப்பிட்ட நபர்களை வந்து அவங்களும் குற்றம் செய்கிறது வந்து தடுக்க முடியும், அந்த பாதிக்கப்படக்கூடிய எண்ணிக்கையும் குறையும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் தான் இந்த பதிவு. மேலும் ஒரு பதிவோட அடுத்த இதில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.